தமிழ்நாட்டில் பாஜகவோடு கைகோர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கிய பாமக படுதோல்வி அடைந்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை மட்டுமே சந்தித்த பாமக மீண்டும் வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது அரசியலுக்கு வந்தால் முச்சந்தியில் வைத்து அடியுங்கள் என்று முழக்கத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினார் ராமதாஸ். ஆனால் அந்த முழக்கத்தை மறந்து இதுவரை மகனை மட்டும் தேர்தலில் களமிறக்கி வந்த அவர் இந்த தேர்தலில் மருமகள் சௌமியாவையும் களமிறக்கினார். சௌமியாவுக்காக ராமதாஸ், அன்புமணி, அவரது இரு மகள்கள் என குடும்பமே தருமபுரி தொகுதியில் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தனர். ஆனாலும் திமுகவிடம் தோல்வியை தழுவியது பாமக. வட மாவட்டங்களில் உள்ள வன்னிய சமுதாய மக்களை குறிவைத்து தொடங்கப்பட்ட பாமக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் பல்வேறு சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களை எதிர்கொண்டாலும் பெரும்பாலும் தோல்வியே கிடைத்தது. இறுதியாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திமுக கூட்டணியில் களமிறங்கிய பாமக பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆனால் அதன் பின்னர் சரிவையே கண்டது அக்கட்சி. இரண்டாயிரத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஏழு இடங்களில் பாமக போட்டியிட்டு அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்து பதினொன்று சட்டசபை தேர்தலில் முப்பது இடங்களில் போட்டியிட்டு மூன்று இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்ற பாமகவின் வாக்கு சதவீதம் ஐந்து புள்ளி இரண்டு மூன்று விழுக்காடாக சரிந்தது. பின்னர் இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்த பாமக ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. அந்த தேர்தலில் பாமகவின் வாக்கு சதவீதம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்து மாநில கட்சி அங்கீகாரத்தையும் அக்கட்சி இழந்தது. இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் என்ற முழக்கத்துடன் அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி பாமக தனித்து போட்டியிட்டது. ஆனால் ஒரு தொகுதியில் கூட அக்கட்சியால் வெற்றி பெற முடியவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணியில் ஏழு இடங்களில் களமிறங்கி அத்தனை தொகுதியிலும் தோல்வியை தழுவியது பாமக. அந்த வரிசையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் பாமகவுக்கு படுதோல்வியே பரிசாக கிடைத்துள்ளது. பாமக போட்டியிட்ட பத்து தொகுதிகளில் ஆறு இடங்களில் டெபாசிட் இழந்துள்ளது. திண்டுக்கல்லில் போட்டியிட்ட திலகபாமா, கள்ளக்குறிச்சியில் தேவதாஸ், காஞ்சிபுரத்தில் ஜோதி வெங்கடேசன், மயிலாடுதுறையில் மா க ஸ்டாலின், சேலத்தில் அண்ணாதுரை மற்றும் விழுப்புரத்தில் முரளி சங்கர் டெபாசிட் இழந்தனர். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு தொடர் தோல்வியை சந்தித்து வரும் பாமக மீண்டும் மீண்டு வருமா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.